நாளை மறுமை நாளில் ஒரு அடியானின் பட்டோலைகளை அல்லாஹ் படித்து காண்பிக்கிறான். அடியானே, இந்த இடத்தில் இந்த தவறை நீ செய்யவில்லையா? அடியானே, இப்படிப்பட்ட தவறை நீ செய்திருக்கிறாயே? அடியானே, இப்படியெல்லாம் நீ தவறு செய்திருக்கிறாயே என்று அல்லாஹ் அந்த அடியானிடம் கேட்டவுடன் அந்த அடியான் கூனி குறுகி அழுக ஆரம்பிப்பான். அழுது கொண்டே சொல்வான், ஏ ரப்பியே, எனது கருணையாளனே, என்னை படைத்த ரப்பே, அந்த பாவம் செய்திருக்கிறேன் யா அல்லாஹ், அந்த பாவம் செய்திருக்கிறேன் யா அல்லாஹ் என்று அந்த அடியான் அழுத வண்ணம் அல்லாஹ்விடம் கூறுவான். நான் அந்த பாவம் செய்தேன் யா அல்லாஹ் என்று. அந்த அடியான் அழ ஆரம்பித்தவுடன் ரப்பில் ஆலமீன் கூறுவான், என் அடியானே, நீ கவலையடைய வேண்டாம், உமது கால்கள் நடுங்க வேண்டாம். உலகத்தில் அந்த பாவத்தை நான் மறைத்து வைத்தேன், அந்த பாவத்தை நான் வெளிக்காட்டவில்லை. நீ எனக்காக வேண்டி வாழ்ந்தாய், நீ பாவம் செய்தாலும் என் பக்கமே மீண்டும் வந்தாய், நீ பாவம் செய்தாலும் என்னை மன்னிக்கக்கூடிய ஒரு ரப்பு இருக்கிறான் என்று நம்பினாய் என்று இறைவன் கூறி அந்த பாவத்தை விட்டு நீ திருந்தினாய், என் பக்கம் நீ ஓடி வந்தாய். பகலில் பாவம் செய்தால் இரவில் கையேந்தினாய், இரவில் பாவம் செய்தால் பகலில் என்னிடம் மன்னிப்பு வேண்டி அழுதாய், பகலிலே கண்ணீர் வடித்தாய், இப்பொழுதும் கண்ணீர் வடிக்கிறாய். உலகத்தில் நான் மறைத்தேன், இன்றைக்கும் நான் மறைக்கிறேன், நீ சொர்க்கம் நுழைந்து கொள் என்று அந்த அடியானிடம் இறைவன் கூறுவான். உன்னை நான் துருவி துருவி விசாரிக்க மாட்டேன், உன்னை நான் மன்னித்து விட்டேன். இந்த பாவத்தை யாரிடத்திலும் நான் சொல்லவும் மாட்டேன், உனக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும்
என்று கூறி அந்த அடியானை சொர்க்கத்துக்கு அனுப்புவான் ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாமும் சொர்க்கம் செல்வோம்.